உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
சென்னையில் சாலையில் திடீர் ஏற்பட்ட தீ விபத்து அதிரடியாக நிறுத்தப்பட்ட வாகனங்கள். சென்னை பச்சையப்பன் கல்லூரி அருகில் சாலையில் பலத்த சத்தத்துடன் மின்சாதன பெட்டி வெடித்து தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. திடீரென வாகனங்கள் நிறுத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வெடிபொருள் போல் அதிநவீன மின்சாரத்தை தாங்கக்கூடிய மின்மாற்றி வெடித்து சிதறுவதில் தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து சென்னையில் இதுபோன்ற மின்சாதன பெட்டி வெடித்து சிதறுவதும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கிறது. மேலும் பழுது ஏற்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் மின்துறை அதிகாரிகள் முழுமையாக சரி செய்ய நடவடிக்கை மேற்கொள்கிற வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. சென்னை மட்டுமல்ல, சென்னை புறநகர பகுதியில் இது போன்ற சூழ்நிலையில் உருவாக்கி வருவதால் திடீர் விபத்து அதிகமாக ஏற்பட்டிருந்ததால் கூட உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கும். இதனால் மின் மின்சாரத்துறை அதிகாரிகள் இது போன்ற தவறுகள் ஏற்படாமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொண்டு பாதுகாப்பு தன்மைகளை உருவாக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.